Namaste to all, welcome to SK Hindi learning. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ 25 குட்டி குட்டி வாக்கியங்கள், அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள். இந்த வாக்கியங்கள் எல்லாமே பேசிக். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் வணக்கம். வணக்கம் அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? நமஸ்தே அப்படின்னு சொல்லணும். நமஸ்தே, வணக்கம். இப்போ சொல்கிற வேர்ட்ஸ் எல்லாமே ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. சந்திப்போம் அப்படின்னா ஹிந்தியில் ஃபிர் மிலேங்கே. ஃபிர் மிலேங்கே. சந்திப்போம், ஃபிர் மிலேங்கே. எப்படி இருக்கிறீர்கள்? ஆப் கைசே ஹை. எப்படி அப்படின்னா கைசே. இருக்கிறீர்கள், ஆப் கைசே ஹை. எப்படி இருக்கிறீர்கள், ஆப் கைசே ஹை. நல்லது அப்படின்னா இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா குட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கு ஹிந்தியில் அச்சா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நல்லது, அச்சா, குட் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் பெயர் என்ன? ஆப்கா நாம் கியா. உங்கள் அப்படின்னா ஆப்கா, பெயர் அப்படின்னா நாம், என்ன அப்படின்னா கியா. ஆப்கா நாம் கியா. ஆப்கா நாம் கியா ஹை. என் பெயர் டேஷ். ஸோ அதை எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா மேரா நாம் டேஷ் ஹே. டேஷில் உங்கள் நேம் ஃபில் பண்ணிக்கோங்க. மேரா நாம் டேஷ் ஹே. நன்றி. நன்றி அப்படின்னா ஹிந்தியில் தன்யவாத். Thank you சொல்கிறதா இருந்தாலும் தன்யவாத் அப்படின்னு சொல்லலாம். நன்றி அப்படின்னா தன்யவாத். நன்றி, தன்யவாத். மிக்க நன்றி அப்படின்னா பகுத் தன்யவாத். நன்றி அப்படின்னா தன்யவாத். மிக்க நன்றி அப்படின்னா பகுத் தன்யவாத். பகுத் தன்யவாத். இல்லை அப்படின்னா நஹி. இல்லை அப்படின்னா நஹி. இல்லை அப்படின்னா நஹி. மன்னிக்கவும் அப்படின்னா மாஃப் கீஜியே. மன்னிக்கவும் அப்படின்னா மாஃப் கீஜியே. மாஃப் கீஜியே. நிச்சயமாக அப்படின்னா ஜரூர் பில்குல். ஜரூர் பில்குல். நிச்சயமாக ஜரூர் பில்குல்.
இது அருகில் உள்ளது. ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? யக் பாஸ் ஹ. இது அப்படின்னா யக், அருகில் அப்படின்னா பாஸ். ஸோ யக் பாஸ் ஹ. இப்போ சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னால் அப்படின்னா பீச்சே. பின்னால் அப்படின்னா பீச்சே. பின்னால் பீச்சே. உதவி அப்படின்னா மதத் கீஜியே. உதவி அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? மதத் கீஜியே. மதத் கீஜியே. எங்கே அப்படின்னா கஹா ஹே. எங்கே, வேர் அப்படின்னா கஹா ஹே. கஹா ஹே. எவ்வளவு அப்படின்னா கித்னா ஹே. How many. எவ்வளவு அப்படின்னா how many, கித்னா ஹே. மணி என்ன? கித்னே பஜே ஹே. என்ன அப்படின்னா கித்னே, மணி அப்படின்னா பஜே. கித்னே பஜே ஹே. கித்னே பஜே ஹே. நிறுத்து, ஸ்டாப் அப்படின்னா ஹிந்தியில் ருக் ஜாவோ, வெயிட் அப்படின்னு சொல்லுவோமா? ஸோ ருக் ஜாவோ. நிறுத்து அப்படின்னா ருக் ஜாவோ. எனக்கு பிடித்திருந்தது அச்சா லகா. எனக்கு பிடித்திருந்தது அச்சா லகா. அச்சா லகா, முஜே அச்சா லகா அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு அது வேண்டாம், நஹி சாஹியே. முஜே நஹி சாஹியே அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அது வேண்டாம், எனக்கு அப்படின்னா முஜே. ஸோ முஜே நஹி சாஹியே அப்படின்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் குறைக்கவும், தோடா அவுர் கம் கரோ. இன்னும் கொஞ்சம் அப்படின்னா தோடா அவுர், குறைக்கவும் அப்படின்னா கம் கரோ. தோடா அவுர் கம் கரோ. இதற்கு பதில் இஸ்கே பஜாய. இஸ்கே பஜாய். இதற்கு பதில் இஸ்கே பஜாய். நெக்ஸ்ட் ஒன், உங்களுக்காக, ஆப்கேலியே. உங்களுக்காக அப்படின்னா ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் வேர்டு. ஸோ ஆப் அப்படின்னு சொல்லணும். ஆப்கேலியே, உங்களுக்காக அப்படின்னா ஆப்கேலியே.
கவனமாக அப்படின்னா தியான்சே, தியான்சே. கவனமாக அப்படின்னா தியான்சே. கவனமாக கேளுங்கள் அப்படின்னா தியான்சே சுனோ, தியான்சே சுனோ. தொடர்ச்சியாக அப்படின்னா லகாதார், லகாதார். தொடர்ச்சியாக அப்படின்னா லகாதார். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம 25 குட்டி குட்டி வாக்கியங்கள் பார்த்தோம். இது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான வாக்கியங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் SK Hindi லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். தன்யவாத்.